காலை வணக்கம். இது P Krishnappa versus Padmavathi two thousand twenty two part three Law Weekly seven ninety two Madras two thousand twenty two part six M L J eleven Madras. இந்த கேஸில் ஆறு வருஷமாக கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த அம்மா வந்து டொமஸ்டிக் வயலன்ஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குது. அது வந்து பார் பை லிமிட்டேஷன் ஹைகோர்ட்டில் குவாஷ் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்துங்க டீப்பாக. லிமிட்டேஷன் கொஸ்டின் ரைஸ் பண்ணலான்றதுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அனதர் ஆஸ்பெக்ட் வந்து section five of the Domestic Violence ஆக்டில் காவல்துறைக்கும் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ்க்கும் நீதி ந நடுவர்களுக்கும் பல கடமைகள் சொல்லியிருக்காங்க. ஒரு பெண்ணு வந்து நீதிமன்றத்தை அணுகி உத்தரவு கேட்கும்போது அவங்களுக்கு இடைக்கால நிவாரணமாக பாதுகாப்பாக பல்வேறு கடமைகள் செய்ய வேண்டியது இருக்குன்னு, அது அவங்க சரியாக பின்பற்றுறாங்களா இல்லையான்னு உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக தெரியும். அதுக்கான உரிய நடவடிக்கை எடுக்கணும். ஸோ ஆல்ரைட், காலை வணக்கம்.